சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ உங்களை வந்து மதிமுகவிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் தற்காலிக நீக்கம் அப்படின்னு சொல்லி வைகோ அறிவிச்சிருக்கிறாரு. அதற்கு உங்களுடைய பதில் என்னங்க சார் இப்போ?
இடர் மிகுந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சிய பயணத்தில் என்னை இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள் எமது தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்காக போராடியது என்ற ஒரு மன நிறைவான பயணம் அது, ஒரு நிறைவான பயணமும் கூட.
ஓகே.
என்னுடைய பொறுப்புகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அடிப்படை உறுப்பினர்களிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைக்கப்பட்டிருப்பதாக தலைவர் வைகோ அவர்கள் அறிவித்திருக்கிறார் என்ற செய்தியில் வந்து கொண்டிருக்கிறது.
ஓகேங்க சார்.
இதை நான் கடந்த 4 ஆண்டுகளாகவே நான் எதிர்பார்த்ததுதான். தன் மகன் எப்பொழுது அரசியல் துறை அரசியலுக்கு வந்தாரோ அன்றிலிருந்தே இந்த ஆட்டம் துவங்கியது. எனவே இது எதிர்பார்த்த ஒன்றுதான். எனக்கு அதிர்ச்சியாக இல்லை. இருந்தாலும் ஒருவேளை புதிதாக பார்க்கின்ற தோழர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் நான் அதிர்ச்சி அடையவில்லை. காரணம், இதை நோக்கி தான் நகரும் என்பதை நான் உளவியல் ரீதியாக உணர்ந்தவன்.
ஓகேங்க சார்.
ஆனால் நான் தவறு செய்தேன் என்று சொல்வதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். காரணம், நான் மனதறிந்து தலைவர் வைகோ அவர்களுக்கும் மறுமலர்ச்சி திமுகவுக்கும் துரோகம் செய்தவன் அல்ல.
ம்.
தலைவர் வைகோ அவர்கள் தான் கடந்த மாதம் ஜூலை 9ஆம் தேதி ஒரு ஊடகத்திற்கு பேட்டியளிக்கின்ற போது தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போன்று தனக்கு mallai sathya துரோகம் செய்தார் என்று அவர்தான் பொதுவெளியில் என் குறித்து என்னுடைய 32 ஆண்டு கால பொது வாழ்க்கையை களங்கப்படுத்துகின்ற விதத்தில் அபாண்டமான குற்றச்சாட்டை அவர்தான் கூறினார். அதற்கு பின்பாக மறுநாள் விமான நிலையத்தில் பேசுகின்ற போதையும் அதையே பிரதிபலித்தார். அதற்கு பின்பாக அவருடைய மகன் துரை அதே செய்தியை வேறொரு கோணத்தில் என்னுடைய பொது வாழ்க்கையை, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் விமர்சிக்கின்ற விதத்தில் கடுமையான பேச்சுக்களை எல்லாம் பேசினார். எனவே அவர்கள்தான் உட்கட்சி ஜனநாயகத்தை மீறி இருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய இயக்கம் என் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது இது ஒருதலை பட்சமான ஒன்று. எனவே அதோடு மட்டுமல்லாமல் என் பொருட்டு என் மீதான அபாண்டமான குற்றச்சாட்டுகளை பலரும் வைத்து வந்தார்கள். அவர்கள் மீதும் கட்சி நடவடிக்கை எடுக்குமா என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். எனவே உட்கட்சி ஜனநாயகம் வந்து ஒரு வழிப்பாதையாக இருக்கக்கூடாது. இரண்டு சம அளவில் வைத்து பார்த்தால்தான் அது சரியாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகேங்க சார். ஆனா இப்போ இந்த தற்காலிக நீக்கம் அப்படிங்கிறது வந்து நீங்க இந்த மாதிரி தற்காலிக எதிர்பார்த்திருந்தேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்படி தற்காலிக நீக்கம் எதிர்பார்த்திருந்தீங்களா? இல்ல ஒரு முழுமையாக?
இல்லை, முழுமையாகவே என்னை வெளியேற்றுவார்கள் என்ற நான் நினைத்திருந்தேன். அப்படிதான் அவங்க அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இப்போது தற்காலிக நீக்கம் என்று ஊரை ஏமாற்றுவதற்கு ஒரு போலியான நாடகத்தை தலைவர் வைகோ அவர்களும் அவருடைய மகன் துரையும் அரங்கேற்றிருக்கிறார்கள். இதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது தெரிந்த ஒன்றுதான்.
இந்த நீக்கத்தை கட்சிக்குள்ள இருக்கிற மற்ற மூத்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், இல்ல உங்களோட ஃபாலோயர்ஸ் இந்த மாதிரியாக இருக்கட்டும், தொண்டர்களாக இருக்கட்டும், எப்படி பார்க்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
மறுமலர்ச்சி திமுகவில் மூத்த நிர்வாகி என்று சொன்னால் தலைவர் வைகோவை தவிர இப்போது வேறு யாரும் இல்லை. அண்ணன் ஏ.கே. மணி போன்றவருடைய குரல் எல்லாம் குரலற்ற குரலாகத்தான் இன்றைக்கு முடக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த கட்சியுடைய மூத்த நிர்வாகி இருந்தவன் நான் தான். என்னையும் வெளியேற்றி இறுதியாக அதை நிறைவேற்றியிருக்கிறார்கள். பொதுவெளியில் மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலும் அந்த தொண்டர்கள் ஒரு தூய்மையான அறம் சார்ந்த தொண்டர்கள், என்னை உயிராக நேசித்தவர்கள், என் பொருட்டு அவர்கள் கண்ணீர் சிந்தியவர்கள். எனவே அவர்கள் குறித்து நான் மிகுந்த கவலை அடைகிறேன். காரணம், இந்த நிலைமைக்காக அவர்கள் வருத்தப்படுவார்கள் என்பதை நான் உளவியலாக புரிந்து வந்தவன். எனவே அந்த தொண்டர்களை நான் காலம் முழுவதும் என்னுடைய இதயத்தில் ஏந்தி இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு சிலர், வெகு சிலர், அது துரையுடைய ஆதரவாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 10-12 பேர் வேண்டுமானால் மகிழ்ச்சி அடையலாம். அது நான் எதிர்பார்த்த ஒன்றுதான், அதற்காக நான் கவலைப்படவில்லை. ஆனால் இயக்கம் ஒரு மிகப்பெரிய சரிவை அதாள பாதாளத்திற்கு அடித்து சென்று கொண்டிருக்கிறது என்பதை கழகம் மறுமலர்ச்சி திமுக உணர்ந்து கொள்ள வேண்டும், தலைவர் வைகோ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்தை நான் வைக்க விரும்புகிறேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவா இருக்குங்க சார்?
நான் திராவிட இயக்கத்தில் வாழையடி வாழையாக வந்தவன். என்னை திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமையடைகிறேன் என்று அண்ணா சொன்னதை போன்றுதான் நான் திராவிட இயக்கத்தில் அழுத்தமாக தடம் பதிக்க விரும்புகிறேன். இதுவரையிலும் கட்சிக்காரனாக உலவிய நான் ஒரு அடையாள அரசியலிருந்து இப்போது நான் கொள்கைக்காரனாகவே நான் எப்பொழுதும் இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். mallai sathya துரோகம் செய்தான் என்று எனக்கு பின்னால் எழுத முடியாது. நம் வைகோவை நம்பி கெட்டான் mallai sathya என்றுதான் வரலாறு எழுதும் என்பதையும் நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்களுடைய பயணம் திராவிட இயக்கத்தின் கொள்கை வழி பயணமாக நிச்சயம் அமையும். இது அண்ணா காட்டிய பயணமாக இருக்கும்.
நீங்கள் சொல்வத அடுத்து உங்களை நீங்க திமுகவில் இணைய போகிறீர்கள் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அதெல்லாம் ஒரு யூகங்களான செய்தி. இது நான் மட்டுமே முடிவெடுக்க வேண்டிய ஒன்றல்ல.
ஓகே.
என்னுடன் இணைந்திருக்கின்ற என்னுடைய தோழர்கள் அவர்களுடைய அதெல்லாம் கேட்டுதான் நான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்பதை நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓகேங்க சார். தற்போதைய இந்த தற்காலிக நீக்கம் தொடர்பான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.